கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபிரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதியம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய, ஒரு எதிர்கால வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சாஸ்திரம். இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை தெரிந்து நம்மளுக்கு உதவியாக நம்ம வச்சுண்டு நம்ம அதன் மூலமாக செயல்பட்டோம்னா நல்ல நேரம் எது, எதிர்மறையான நேரம் எது, நம்ம எதில் சாதிக்க முடியும், எதில் வந்து நமக்கு டைம் சரியில்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தெரிந்து கொள்ள முடியும். இப்படி நம்ம வந்து இங்கே மட்டும் கிடையாது, எல்லா ஊர்கள்லையும் எல்லா நாடுகள்லையும் நம்ம வந்து இதை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லின்னு இருக்கோம். நிறையா பேர் இந்த 9952306111 இந்த நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி இமீடியட்டாக அப்பாயின்மெண்ட்டுக்கு உண்டான விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம், அதில் வந்து நம்ம இந்த காசி யாத்திரை ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. 3 நாள் பிரயாணமாக அதை வந்து அது அத்தனையும் நம்ம வந்து இன்ஸ்டாவில் நம்மளோட இன்ஸ்டாலையும் நம்ம போட்டுருக்கோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். இதோ 1/7/2025 உத்தராயணம் விஸ்வாவசுரிடம் ஆனி மாதம் 17ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம் பிற்பகல் 12:33 பின்பு உத்தரம். இன்றைய திதி பிற்பகல் 1:49 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம் பிற்பகல் 12:33 பின்பு அவிட்டம். மகர ராசிக்கு இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா? முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதுழுவேன் நான் ஷடானனம் குங்கும ரக்தவரணம் மகாமதம் திவ்யமயூர வாகனம் ருத்ரஸ்ஸ சுர்ணம் சுரசன்யநாதம் குஹம் ஷடாகம் சரணம் பிரவத்தேன்னு முருகா முருகா முருகான்னு மனமுகுந்து வேண்டவங்களுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சில பேர் விரதம் இருப்பா. பயங்கரமாக இன்றைய தினத்தில் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுவாங்க உலகமெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள். 0.1. இன்னைக்கு சஷ்டியும் சேர்ந்து வருது. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரே நாளில் இன்னைக்கு முருகப்பெருமானுடைய ஆதிக்கம் முழுமையாக செலுத்தக்கூடிய அற்புதமான நாளாக மாறுது. இன்னைக்கு தேதி 1ஆம் தேதி. 1ஆம் தேதினா பாதி பேருக்கு பயம் வந்துடும். 25லேருந்து 1ஆம் தேதினா பாதி பேருக்கு சந்தோஷம் வரும். 1ஆம் தேதி கழிஞ்சிச்சுன்னா சார் 10 நாள் கூட காசு நிற்காது சார்னு சொல்லிட்டு போயிட்டு சில பேருக்கு அப்படி மனக்கலக்கங்கள் இருக்கும். 1ஆம் தேதி சந்தோஷம், 1ஆம் தேதி பயம், 1ஆம் தேதியாக வாடகை கொடுக்கணும், 1ஆம் தேதியாக சம்பளம் கொடுக்கணும், இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க.
பா மாதம் பாருங்களேன், இப்போ தான் 2025 ஆரம்பித்த மாதிரி இருக்குது. கட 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 கடன்னு இப்போ இப்படி வந்துருத்தே, ஜூன் முடிஞ்சு ஜூலை வந்துருத்தே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதத்தை பயப்படுறவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் ஃபீஸ் வருது, அதாக்கும் இதாக்குன்னு சொல்லி பல யோசனைகள் மனசில் இருந்துட்டு இருக்கும். இப்படி 1ஆம் தேதி பல நேரங்களில் பல பேருக்கு சந்தோஷமும் பல பேருக்கு துக்கத்தையும் கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த நாள் வந்து முருகப்பெருமானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாளாக உங்களுக்கு வந்துடுது. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆக இந்த மாசத்தை பற்றிலாம் பெருசாக கவலைப்பட வேண்டாம், எல்லாம் முருகன் பார்த்துப்பார், நல்லதே நடக்கும் அப்படின்னு அவர் காலுக்கடியில் விட்டுருங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி பெறுங்கிறதுல சந்தேகமே தெரியாது. அதாவது மேலே ஒன்று போடுவோம் எழுதுறதுக்கு முன்னாடி, பிள்ளையார் சொல்லி போட்டு கீழே முருகன் துணைன்னு போடுவோம். அந்த முருகன் துணையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதமும் இந்த 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கு. சரி, முருகப்பெருமானுக்கு தான் இன்றைய நாள் உகந்ததா இருக்கு அப்படின்னு பார்த்தா இன்னொரு விசேஷங்கள் இருக்கு. இன்னைக்கு பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் யாருக்கு உண்டானது? பிற்பகல் வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்கு. ஆண்டாளுக்கு ஒரு அற்புதமான ஒரு திருநட்சத்திரம். ஆண்டாளுக்கு உண்டான அற்புதமான திருநட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரம். அம்பாளுக்கு உண்டான அற்புதமான நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தன்னைக்கு லக்ஷ்மி பூஜை பண்றது ரொம்பவுமே விசேஷம். ஆன்மீக தகவலில் அதை பிரத்யேகமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்துல நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பார்ப்போமே. மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நினைச்சதை நடக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்கள் எடுத்தது வெற்றியாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில மாற்றங்கள் பண்ணுவீங்க. இடமாற்றமோ வீடு மாற்றமோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்துல மாற்றங்கள் செய்யறதுக்குண்டான அற்புதமான அன்பானவர்கள் பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம பண்றோம், இந்த விஷயத்தை வெளிப்படையாக நம்ம சொல்றோம், தப்பே கிடையாது. தப்பு ரைட்டு எதா இருந்தாலும் அது சரிதான். மறைந்து மறைமுகமாக ஒரு காரியங்கள் இருக்கும்போது வெளிப்படும் போது அதில் கெட்ட பேர் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ரகசியங்களை வைத்துக் கொள்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு காரியம் முடியிற வரைக்கும் ரகசியத்தை கடைப்பிடிங்கன்னு நான் வேற விஷயத்துக்கு சொன்னேன். ஆனால் ஒரு காரியத்தை ரகசியமாக வைத்துட்டு இருக்கக்கூடாது, அதை வெளிப்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. அது உண்மை கரெக்டாக தப்போ அது எதாக இருந்தாலும் பெரியவங்ககிட்ட சொல்லிக்கிறது, பெரியவங்க எடுத்த முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் இந்த வண்டி ஓட்டி பழகுவா, சில பேர் கார் ஓட்டி பழகுவா, சில பேர் பார்த்தீங்கன்னா இனி அடுத்தடுத்த ஸ்கில்லாக நம்ம வளர்த்துக்கணும், சும்மாலாம் இருக்கக்கூடாது, ஜெயிச்சே ஆகணும்னு புது விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய லாங்குவேஜ் ஸ்கில் கற்றுப்பா. இங்கிலீஷ், அதே மாதிரி ஹிந்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டச், இந்த மாதிரி பல விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முயற்சியிலே ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். புது நபர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் வெற்றியளிக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு மேஷராசி நண்பர்களே.
ரிஷபராசி நேயர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை. சார் வீடு இருந்தால் தான் சார் மதிப்பு. ஏன்னா ஒவ்வொரு 10 மாதத்துக்கு ஒருக்கா காலி பண்ணி நான் படுற பாடு. என் பொண்ணு வராங்க, அமெரிக்காலேருந்து வராங்க, கனடாலேருந்து வராங்க, யூரோப்லேருந்து வராங்க, அங்கேருந்து வராங்க. அதனால் சொல்லி இதே மாதிரி ஒரு 4 வீடை காலி பண்ணிவிட்டேன் சார். ஒவ்வொரு வீடும் மாற்றுறதுக்கு பெருசு இல்லை, அதை வாத்தி எடுத்து திருப்பி எடுத்து வைப்பாங்க பாருங்கள். நான் படுற பாடு, வீட்டில் பொருள் சேர்ந்துகிட்டே இருக்குது சார். இதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். வீடு இருக்குது சார், ஆனால் அந்த வீட்டில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வேலை ஒரு மாதிரி இருந்துட்டுருக்கு சார். வீடு இருக்குது, ஆனால் இவங்க இந்த தடத்தில் பிரச்சனை இருக்குது. வீடு இருக்குது சார், பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சரியில்லை சார். ஏன் கேட்கல, வீடு இப்போ தான் கட்டியிருக்கோம், இப்போ தான் கிராக் விழுந்துட்டுருக்கு, என்ன இது தண்ணியே வரமாட்டேங்குது. இப்படியெல்லாம் சில நேரங்களில் வீட்டை பற்றி கவலைப்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். உடனே அதற்குண்டான முயற்சி எடுத்து அடுத்தது என்ன, what is next அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறும். வீடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். முயற்சி எடுங்க, நிச்சயமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமையும். எக்ஸிக்யூட்டிவ் தேவை. இப்படி யோசிச்சுட்டே இருந்தோம்னா, பயந்துட்டே இருந்தோம்னா எதுவுமே நடக்காது. எக்ஸிக்யூஷன். ஏன்னா ரிஷபராசிக்கு இன்றைய தினம் நல்லா இருக்கே, அதனால முயற்சி எடுங்க. தொழிலுக்கு உண்டான முதலீடுக்கு சாதகமாக இருக்குது. தெரியாத தொழிலை பண்ணாதீங்க, தெரியாத நபர்கள்ட்ட தொழிலை பற்றி பேசாதீங்க. அவங்களுக்கு அதை பற்றி தெரியலன்னா அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போவா. அதனால தெரிந்து அதுக்கப்புறம் செயல்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. ரிஷப ராசி நண்பர்கள், வடிவேல் சார் ஒரு படத்துல வந்து இந்த சீட்டு விளையாண்டுருப்பா, இதை எடுத்து போடுமாப்பிள்ளன்னு. அட வேண்டாம், இதை போடுமாப்பிள்ள, இதை போட்டால் போயிரும்பா, போடு சொன்னா கேளுன்னு சொல்லி தூக்கி போட்டுருவார். கடைசியில் உனக்கு விளையாட தெரியுமானா, அதை விளையாண்டா நான் ஏன் இங்கே உட்காந்துருக்கேன்னு. அந்த மாதிரி நீங்கள் வந்து தெரியாத நபர்கள்ட்ட எந்த விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடாது. அவட்ட அட்வைஸ் கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் அதை நம்ம கடைப்பிடிச்சோம்னா எப்படி ஜெயிக்கிறது? ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், சம்பாத்தியம் பண்ணணும், நல்லா முன்னேறணும், குடும்பத்தை நல்லா காப்பாற்றணும். இதெல்லாம் இருக்கும்போது டைம் சூப்பராக இருக்குது. இதை வச்சு நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, சார் நீங்கள் சொல்கிறேன் ப்ராக்டிக்கலாக தயவு செய்து இந்த மாதிரி சொல்லாதீங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. முயற்சி முயற்சி முயற்சி, விடாமுயற்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திக்க. Smart work and hard work and will never fail அப்படின்னு சொல்லலாம். Smart work and hard work கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். பகவான் சொல்கிறார் கிருஷ்ணர், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. இறைவன் சொல்கிற வாக்குக்கு மேலே என்னங்க இருக்குது? அதனால் தயவு செய்து கடைபிடிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. முன்னவனே ஆணை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே செஞ்சடையான் சேகரனே நின்றால் சரணம். விநாயகப் பெருமானை வழிபட்ட எல்லா காரியம் வெற்றி தான் உங்களுக்கு இன்றைய தினம். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த தினத்துல பாருங்களேன், சில பேர் உட்கார மாட்டா, இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் ஃப்ரீயாக தான் இருக்கேன், அப்படின்னு மனசில் ஓடிட்டே இருக்கும். என்ன இன்றைக்கி காலையிலேருந்து ஃபோனையே காணோம், ஒருவேளை ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணுமோ, இன்றைக்கி ஃபோன் வரலைனாலும் யோசிப்பேன். சில டைம் ஃபோன் வந்துன்னா ஐயோ ஃபோன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறாங்க. சில பேர் ஃபோன் வரலன்னு இன்றைக்கி என்ன ஃபோனையே காணோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். இன்றைக்கி இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அப்படியே மனசு வந்து பதறிண்டே இருக்கும், மனசு வந்து ஓடிண்டே இருக்கும். சில நல்ல விஷயத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் கவலைப்படாம. பழசு என்னைக்காவது இருக்கக்கூடிய பழைய பிரச்சனை திரும்பி வந்துன்னா பயப்பட வேண்டாம், எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணிடுவேன், ஜெயிச்சிடுவீங்க. நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் உண்டு. எதிரிகளை ஜெயிச்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். நல்லவர்களது சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக, கொரியர் சம்மந்தமாக பிஸ்னஸ் வச்சுட்டு இருக்கோம், வெளிநாடு சம்மந்தமான வேலைகள் எடுத்து பண்ணிட்டு எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக் இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய காலம். கேமரா சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மளிகை கடை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுன்றவங்க, தம்பி தங்க பேரில் ஏதேனும் தொழில் நடத்தின்னு இருக்கிறவங்க, ஃபேப்ரிகேஷன் சம்மந்தமான, செக்யூரிட்டி சர்வீஸ் சம்மந்தமான தொழில் நடத்தின்னு இருக்கவங்க, மிகப்பெரிய டைல்ஸ் சம்மந்தமான, மார்பிள் சம்மந்தமான பிஸ்னஸ் எல்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் மகாத்துட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு உண்டான வழிபாடு. கடகராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய தினத்துல பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல காரியம் நடக்கும். சார் எல்லாத்துக்கும் சரி, விட்டமின் எம் கண்டிப்பாக கிடைக்கும், கவலையே படாதீங்க. சைக்கிள், அதே மாதிரி பைக்கு ஷோரூம் நடத்தின்னு இருக்கிறவங்க, கார் ஷோரூம் வச்சு மாலில் ஒரு பெரிய கடை வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூல்யம் பெற கொடுக்கும்னான அற்புதமான ஒரு காலம். கான்ட்ராக்ட் சம்மந்தமான பிஸ்னஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, துணி சம்மந்தமாக, கார்மெண்ட் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹேர் டிசைனர், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கவங்க, சினிமா துறையில இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வளரும் நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, நல்ல மாற்றம் வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு, இசை அமைப்பாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான காலம். சிம்ம ராசியில அஷ்டம சனி நடக்கும்போது சில பிரச்சனைகள் வரும், பேலன்ஸ் பண்ண முடியாமல் இருக்கும். But never ever worry about that, you will success. நீங்கள் சக்ஸஸ் பெறுவீங்க. இன்றைக்கி நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கோங்க. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. முடியாத காரியத்தை முடியாதுன்னு சொல்லிடுங்க. கெட்ட பேரானாலும் பரவாயில்ல, அது பின்னாடி நல்லதாக கொடுக்கும். முடியும்னு சொல்லி இந்த காரியத்தை நடத்தாமல் விட்டு தோல்வியாகி அவாருக்கும் லாஸ் உங்களுக்கும் லாஸ் ஆகக்கூடாது. அதனால முடியும்னா ஜெயிப்பேன், முடியாதுன்னா முடியாது. அந்த கட் அண்ட் ரைட்டாக முந்தி எப்பவும் இருப்பேன் இல்லையா, அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறது ரொம்பவுமே நல்லதான பலன்கள். யாருக்கும் பயப்பட வேண்டாம், இறைவனை தவிர எல்லாத்துக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கணும். அதை மட்டும் நம்ம கடைபிடிச்சா போதும். சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான ரத்தத்தில் ஊர்ண குணாதிசயம் இது, அதை மறந்துட வேண்டாம். நல்ல முயற்சி நல்ல பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு. அன்னபூரணி சதாபூரணி சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தர்த்தம் பிக்ஷாம் தேகிம் நம பார்வதி. அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு வெற்றி வழிபாடு.
கன்னிராசி நண்பர்களுக்கு எதை எடுத்தால் நம்ம ஜெயிக்க முடியாது சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா காரியங்களும் ஜெயிக்க முடியும். சில நாட்கள் தோல்வி இருக்க தானே செய்யும், ஒத்துண்டு தானே ஆகணும் இல்லையா? சில நேரத்தில் மறதி இருக்கும், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவசரம் இருக்கும், சில நேரங்களில் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சில நேரங்களில் பார்த்துட்டுலாம் நம்மளுக்கு அந்த மனசு ஒத்துழைக்காமல் இருக்கும், சில நேரங்களில் பார்த்துட்டோம்னா அப்படியே உட்காந்து அப்படியே யோசிக்க வேண்டியது இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லியிருப்பா, சென்சிட்டிவாக மனசை பாதிக்கும், கோவப்பட்டு திட்டிடுவான், நான் இந்த சண்டையே வர வேண்டியதில்லை, இந்த பிரச்சனையே வர வேண்டியதில்லை, தேவையில்லாத இவா ஒன்று கேட்டு நான் ஒன்று கேட்டேன், ஐயோ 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 இப்போ இதுக்கு தேவையில்லாத இந்த பிரச்சனையை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வரும். இந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இன்றைய தினத்தில் ஏற்படலாம். பட் அதை வந்து மனதளவில் கொண்டு போயிடாதீங்க, ரொம்ப போட்டு அடுத்த வேலையை கெடுத்துக்காதீங்க. It's 10 minutes spark தான். அந்த 10 நிமிஷம் ஒரு பிரச்சனை கொடுக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டேன்னா எல்லாமே சரியாயிடும். இல்லை அந்த 10 நிமிஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டேன்னு வைங்களேன், இன்னைக்கு ஆஃப் டே நீங்கள் போயிடும், உங்களுக்கு வேலையை போக மாட்டேன், தொழிலை பண்ண மாட்டேன், இப்படிலாம் இருக்கும். ஸோ இன்றைய தினத்தில் விரயம் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. சுப விரயமாக பண்ணிக்கிறது நல்ல பலன்களை. யாராவது மருத்துவ உதவி கேட்டால் பண்ணுங்க, யாருக்கான முடியல ஏதேனும் ஒரு செலவு கேட்டால் பண்ணுங்க, ஏதேனும் ஒரு விஷயத்தை சுப விரயமாக பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப கொடுக்க முடியல, நீங்கள் காசு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சத்தியமாக உங்ககிட்ட கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் சரி பரவாயில்ல விடுங்க, உங்களால் எவ்வளோ முடியும் இதை கொடுங்க அப்படி சொல்லி இது பண்ணிடுங்க. யாருடைய மன சங்கடங்களும் நமக்கு வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணமே தவிர பிறருக்கு உபதிரவங்கள் பண்ணப்படாது அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயம் சொல்லியிருக்கு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ராம வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு கன்னிராசி நண்பர்களுக்கு. துளாராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா லாபம் நினைச்சதை நடக்கும். நல்ல காரியங்கள்லாம் நீங்கள் திட்டம் போடுங்க. நீங்கள் உட்காந்து ஒரு பேப்பர் பென்சில் கிடைக்கல பேனா, பேனா கிடைக்கலன்னா கடையிலையாவது வாங்கிட்டு வந்து உட்காந்து எழுதுங்க. உட்காந்து என்னென்ன பண்ணணும், என்னோடய பேர் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கீழே இன்றைக்கி இது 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 இதெல்லாம் சரி பண்ணணும், நான் இதெல்லாம் கடன் அடைக்கணும், இதெல்லாம் இத்தனை காலகட்டத்துக்குள்ளே ஜெயிக்கணும், இந்த மாதிரி ஒரு தெளிவுகளை மனதில் கொண்டு வந்தால் மிகப்பெரிய வெற்றிகள் நடக்கும். தொழில் ஒன்று மனசில் நினச்சிட்டே இருந்தாலும் உடனே அதை பற்றி ப்ராக்டிக்கலாக அதை பற்றி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிருங்க, சர்வே பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதில் வந்து ஃபுல்லாக அதை பற்றி டீட்டெயில்டாக எடுத்துக்கோங்க. ஒரு பிஹெச்டி எப்படி பண்ணுறாங்க, டாக்டரேட் எப்படி பண்ணுறாங்க, போஸ்ட் டாக்டரேட் எப்படி பண்ணுறாங்க, எப்படி அதில் ஆய்வு பண்ணுறாங்களோ அதை மாதிரி ஆய்வு பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா காரியங்களும் சுலபம். பின்னாடி போயிடாதீங்க, முன்னாடி வந்து அந்த காரியத்தை ஜெயிக்கிறது பாருங்க. சில பேர் இந்த ஃபங்க்ஷன்லாம் பார்த்து நீ பாடு நீ பாடுன்னுவா, நீ பண்ணு அப்படி தட்டி விடு. நீங்கள் முன்னாடி போய் தப்போ ரைட்டோ முன்னாடி போய் நின்னுன்னா அதில் சக்ஸஸ் ஆகும். இன்றைக்கி பிரபல்யமாக இருக்கிறவங்க பூரா ஈஸியாக வந்தாங்கன்னு நினைக்காதீங்க, கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி தான். அதனால் அத்தனையும் நீங்கள் ஜெயிச்சோம். போதும் என்ற மனம் மிகப்பெரிய விருதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நான் ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள். துளாராசி என்பவர்களுக்கு வீட்டில் கல்யாண விஷயம் பேசுகிறேன், ஏதேனும் சுபகாரியங்கள் பேசுகிறேன்னா ரொம்ப அற்புதமாக நடக்கும். உங்களுடைய குழந்தை யாராவது குறை சொன்னால் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பொன் குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு ஏதாவது சொன்னால் பிடிக்காது. பையன் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு மருமக ஏதாவது பிடிக்காது. இந்த விஷயத்தில் மட்டும் உங்களுக்கு ஒரு அப்படி ஒரு டாட் வச்ச மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாத்தையும் நீங்கள் சகிச்சுட்டு போயிடுவீர். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு பார்த்துட்டோம்னா அம்பாள் வழிபாடு. சர்வமங்கள மாங்கல்யே ஸ்வே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. அம்பாளை வேண்டிக்கோங்க, அற்புத பலன்கள் கிடைக்கும். விருச்சிகராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சில விஷயங்கள்லாம் தப்பிச்சு தப்பிச்சு அப்பா எத்தனை இடத்துல தப்பிக்கிறது, எப்பா சாமி கடவுள் பல சோதனைகளை கொடுக்குறார், நான் சாதனை பண்ணிடுவேன் பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில் இருக்கார், அதுதான் எனக்கு தெரியாது. தங்கம் நகை கடை, நகை வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி வெள்ளி கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி சிட்டு ஃபண்டெல்லாம் மாதம் மாதம் பிடிச்சின்னு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதம். ஷேர் மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே போன்று பார்த்துட்டேன்னா மிகப்பெரிய ஃபோமெல்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் அசோசியேட் பண்ணி சில விஷயங்கள் ஆடிட்டிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சிகள் இருந்து கொண்டிருக்கும். நண்பர்களுடைய ஹெல்ப்போட பல விஷயங்களை சாதிக்க கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசில் ஒன்று நினைச்சல்னு வைங்களேன், அவள் கரெக்டாக அவங்க முன்னாடி வந்து நிற்பா. சூ இவாளை தான் நினச்சேன், எப்படி இது அமைஞ்சது, வித் காட்ஸ் கிரேஸ் எல்லாமே நடக்கிறதே எப்படி அப்படிங்கிற மாதிரி இறைவன் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். இருப்பினும் குரு பலன் கம்மியாக இருக்குல்ல, குரு 8ல் போய் மறைஞ்சிருக்கு இல்லையா, அதனால குருவை வழிபடுறது நல்லது. குருவுக்கு அதிபதி யாரு? முருகப்பெருமான். முருகன் வந்து வழிபடுறது ரொம்பவுமே விசேஷமான பலன்களை கொடுக்கும். குருவுக்கு அதிபதி யாரு? குரு பகவான், தட்சிணாமூர்த்தி சுவாமி. அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஆக இன்னைக்கு தட்சிணாமூர்த்தி சுவாமியும் முருகப்பெருமானையும் வழிபடுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோர்க்கு மேவ வராதே வினை. முருகா முருகா முருகான்னு விருச்சிகராசி என்பர்கள் இன்றைய தினத்துல வேண்டினா எல்லா பிரச்சனைகளும் தீரும். தனுசு ராசி நேயர்களே, ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 100 முறை அதை கவனமாக பார்த்துக்கணும். நம்ம இந்த முடிவு எடுக்கிறோம், இது நமக்கு சரியானதா, இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இதுக்கு வந்து சரியா இருக்கா இல்லையா, இது கரெக்ட் இல்லை, இது போன்ற சில ஆய்வுகள் பண்ணிட்டு அந்த காரியத்தை பண்ணிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாபம் வெற்றி பிரயாணமாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா பிறர் கூட சேர்ந்து ஒரு சில விஷயங்களை தொழிலாக எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு சக்ஸஸாக வரதுக்குண்டான வாய்ப்புகள், மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள். அதே சமயத்தில் உங்கள் சப்ஜெக்ட் எடுத்து பேசணும், தொழிலில் நல்ல வெற்றிகள் உண்டு, லாபங்கள் 2 இடத்துல பகிர்ந்துக்கும். அதே போன்று உங்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மன ரீதியான ஸ்டடி மைண்டுன்னு சொல்லுவாங்க, டுவல் மைண்டு, மல்டிபிள் மைண்ட்லாம் வச்சுக்கப்படாது. ஸ்டடி மைண்டாக இருந்துட்டேன்னா, ஃபோக்கஸ்டு மைண்டாக இருந்தால் கண்டிப்பாக, கான்சன்ட்ரேட் மைண்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியும். சில நபர்கள் தோல்வியின் மூலமாக சில இது சில விஷயங்கள்லாம் கற்றுப்பா. சில பேர் வெற்றியின் மூலமாக கற்றுக்கொள்வா, சில பேர் பிறருடைய அனுபவ சொற்கள் மூலமாக கற்றுக்கொள்வா. இந்த மாதிரி இன்னைக்கு நிறைய கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. தனுசு ராசி அன்பர்கள் ஜெயிச்சிடுவேன், எத்தனையோ பார்த்துட்டு இது பெரிய விஷயம் இல்லை. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகன்னு வேண்டிக்கும். நல்ல பலன்களை கொடுக்கும். மகர ராசி நண்பர்களே, நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் இருக்கு. உங்களுடைய எல்லா விஷயத்திலையும் இறைவன் துணை நிற்கிறவங்களுக்கே தெரியும். சில நேரம் தெரியாம நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசி விடுறோம், அதுதான் தப்பு. நம்ம யதார்த்தமாக நினச்சிட்டு இவாட்ட உண்மையாக இருப்பா, அவங்க அதை அழகாக எடுத்து மற்றவங்ககிட்ட யார்கிட்ட சொல்லணுமோ சொல்லிடுவா. கட்சி நடத்துகிறவங்க சரி, பொலிட்டிக்கலில் இருந்துட்டு இருக்கிறவங்க சரி, அதே மாதிரி ஒரு ஆஃபீஸராக இருந்துட்டு இருக்க ஒரு கம்பெனிக்கு மெயின் ஹெட்டாக போகிறவங்க, அதே மாதிரி அடுத்த லெவலுக்கு நான் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் விளம்பரப்படுத்திடும். அப்படி சொல்லவே கூடாது. ரகசியமாக இருக்கிற விஷயத்த ரகசியமாக வச்சுட்டு காரியம் முடிகிற வரைக்கும் கச்சிதமாக வச்சுட்டேன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரும். பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, இசையில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துட்டவங்க, யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்க, இன்ஃப்ளூயன்சராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் கார்மெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய கடை நடத்திட்டு இருக்கிறவங்க, ஃப்ரான்ச்சைசி எடுத்துட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் ஐஸ்கிரீம் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, புதுசாக இதை எடுத்து பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அந்த காரியம் முடித்து அதுக்கப்புறம் மற்றவர்கள்ட்ட சொல்லிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு நன்மையே உண்டு. மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, தெரியாமல் கடன் வாங்காதீங்க, கொடுக்காதீங்க, அதில் கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. காத்தியாயனாய வித்மஹே கன்னியாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரஜோதய. துர்கை அம்பாளை வேண்டினா ரொம்ப விசேஷமான பலன்களை தருவார். கும்பராசி நண்பர்களே, நினைச்சதை சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த தினத்துல மாற்றங்கள், நிறைய மாற்றமெல்லாம் யோசிப்பேன். இப்படி பண்ணால் அப்படி பண்ணால் அதாக்குமே இதாக்குமே நிறைய சேஞ்சஸ் எல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய, பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் குழந்தைகள் வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு மகிழ்ச்சி அடைவேன். வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள்லாம் வாங்குவீங்க. இது வாங்குறது வாங்குறது ஆன்லைனில் போட்டு வாங்குவேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன். இன்றைக்கி எங்கே வெளியில் சாப்பிடலாமா, எங்கே வெளியில் போகலாமா அப்படின்னு கேட்டு போவேன். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரேன். ரொம்ப சந்தோஷமாக நிற்கிறதுன்னு இருந்துட்டு இருக்கும். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. உங்களை நிறைய பேர் பாராட்டின வாழ்த்துக்கள்லாம் மன திருப்தியோடு இருக்கிறதுக்கு உண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. புதுசாக ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும், அது உங்களுக்கு நமக்கு சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணுவேன், வெற்றி அளிக்கும். ரெஃபரன்ஸ் மூலமாக ஒரு காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பயணம் லாப பிரயாணமாக உங்களுக்கு வரும். கவலையே பட வேண்டாம். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஐயப்ப சுவாமி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு.
மீனராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்துல சேமிக்கணும் சார். யார் எப்படி இருந்தாலும் சரி, இதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? ஏன்னா வாழ்க்கையில அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு பட்டு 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 துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு இனிமேலுக்கெல்லாம் சக்தி இல்லை ஆண்டவா அப்படின்னு சொல்லிவிட்டு ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருப்பேன். ஏன்னா இது முந்தியில எல்லாத்துக்கும் எல்லாமே அப்படின்னு பண்ணிட்டு இனிமேல் அப்படி கிடையாது. நமக்கு என்ன இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை எடுத்து யோசித்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்ச நேரம் அப்படி மைண்டு ரிலாக்ஸ்டாக பாட்டு கேட்கறது, டிவி பார்க்கறது, ஜோக்கு பார்க்கறது, யார்ட்டையா உட்காந்து பேசுறது, அவாட்ட பேசி அவள் அப்படியே அப்படியே மூக்கேற்றி அவள் பேசுறது அப்படியே திருப்பி அவா பாணியிலேயே போய் அப்படின்னா அந்த ஸ்வரத்தை கொடுத்து பேசி அவளை பேச வச்சு அவளும் பேசி பாட்டு கீட்டு பாடு அப்படி சந்தோஷமாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் டயமே இல்லாத உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு டயத்தை செலவு பண்ணக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. தொழிலுக்கு உண்டான முதலீடு தானாக வரும். வேணா பாருங்க, நீங்கள் முயற்சி தான் பண்ணணும், தானாக வரும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணிட்டோம்னா இன்னும் சூப்பர். இன்றைய தினத்தில் ஃபினான்ஷியல் பிளானிங்னு சொல்லுவாங்க. இந்த பிளானிங் மட்டும் பண்ணிட்டோம்னா ஓஹோன்னு இருக்கும் உங்களுக்கு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமோஸ்தே. மகாலட்சுமி வழிபாடு விசேஷ வழிபாடு இன்றைய தினம். மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அதாவது நட்சத்திரத்தில் ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி பரணி நட்சத்திரம் மத்தியானம் வரைக்கும் இருக்குது. அந்த மத்தியானத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி பூஜை பண்ணிக்கணும். பூர நட்சத்திரம் இருக்குது, அந்த பூர நட்சத்திரம் மத்தியானத்துக்குள்ளே தான் மத்தியானம் இல்லை மத்தியானத்துக்கு மேலே வருது சாயந்தரம் இருக்குன்னா சாயந்தரம் நீங்கள் வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணிக்கணும். இந்த மகாலட்சுமி பூஜை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னா மகாலட்சுமியினுடைய படம் உங்கள் வீட்டில் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஆஃபீஸில் சின்ன விக்கிரக ப்ராடக்ட் இருக்குது, நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அப்படி வாங்கி விட்டு ஒரு தாம்பாளத்தை எடுத்துக்கோங்க, சின்ன தாம்பாளமாக வாங்கிக்கோங்க. அப்படி மகாலட்சுமி அம்பாளுடைய படம் வச்சா படத்தை வச்சுக்கோங்க. சந்தன குங்குமம் எடுங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா தண்ணி, அந்த தண்ணிக்கு பக்கத்தில் பார்த்துட்டோம்னா ஊதுபத்தி நல்லா தசாங்கத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. குங்குமம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மல்லி புஷ்பம் உதிரியை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 108 காசை எடுத்து வச்சுக்கோங்க. அதே பண்ணிட்டு பார்த்தா முடிஞ்சால் துளசி எடுத்து வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பிள்ளையார மனசார பிரார்த்தனை தெய்வமாக வைத்து கொள்ளுங்கள். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்தஜம்பூத பரக்ஷார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் மாமி விக்னேஸ்வர பாதம் வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பணம் நிர்விக்னம் குருமேத விக்னம். அதாவது எல்லா தடங்களும் போகணும்னு பிள்ளையார வேண்டிட்டு அந்த குங்குமம் வச்சிருந்தேன் இல்லையா, அதுவும் கொஞ்சம் புஷ்பத்தை அடுத்தது ஒரு காசை அப்படி எடுத்து அர்ச்சனை பண்ணணும். அப்படி அர்ச்சனை பண்ணி அம்பாளுக்கு அப்படியே குவிக்கணும். எப்படி அப்படியே அந்த புஷ்பத்தினால குவிச்சு நேவேத்தியம், பஞ்சாமிரத நேவேத்தியம் இல்லைன்னா கல்கண்டு, இந்த கல்கண்டு நேவேத்தியம் பண்ணிட்டு அப்படின்னு சொன்னால் அப்புறம் தீபாராதனை ஆரத்தி எடுத்து நமஸ்காரம் பண்ணி பாருங்க. இப்படி இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தன்னைக்கு இந்த நட்சத்திரம் வரும்போது நீங்கள் பூஜை பண்ணலைன்னா உண்மையாகவே வீட்டில் அம்பாளுடைய சாநித்தியம் இருக்கும், கடன்கள் அடையும், திருப்திகள் வரும், பண சேர்க்கை உண்டாகும், நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் உண்டாகி கொடுக்கும். பூர வழிபாடும், அதுக்கப்புறம் பரணி வழிபாடும், அடுத்தது பூராட நட்சத்திர வழிபாடும். இந்த நட்சத்திர வழிபாடு விசேஷ வழிபாடாக இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவல் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நன்றி, நமஸ்காரம்.